ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் திண்டுக்கல் கடப்பா சாம்பார் பண்ண போகிறோம். இது திண்டுக்கல்லில் ரொம்ப ஃபேமஸான சாம்பார். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து கடுகு, அப்புறம் சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து மஞ்சத்தூள். இதுக்கு வந்து கலர் தான், எல்லோ கலர் தான் இது ரொம்ப இது. அடுத்தது வந்து பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி கடைசியாக தூவுறதுக்கு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த பாசி பருப்பு இருக்குது இல்லைங்களா, இது ஒரு ஸ்பூன் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் உருளைக்கிழங்கு ஒரு 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு. இப்போ அரைக்கிறதுக்கு என்னென்னா தேங்காய், இஞ்சி பூண்டு, ஒரு பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனீஸு, 1/4 ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு பிரியாணி இலை, பச்சை மிளகாய். காரத்துக்கு இது மட்டும்தான். எல்லோ கலராக வரணுன்றதுனால நம்ம மிளகாத்தூள் எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லைப்பா. இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன் நான். ஒரு 2 ஸ்பூன் பக்கம் இருக்கும் ஊற்றிருக்கேன். அடுத்தது கடுகு போட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். அடுத்தது பாருங்கள், சோம்பு போடுறேன். அடுத்தது கருவேப்பிலை, அடுத்தது பெரிய வெங்காயம், அடுத்தது பச்சை மிளகாய். பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. அடுத்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கிருச்சு. அடுத்து 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம்ப்பா. அடுத்து கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள், உப்பு போடுறேன். அந்த தேங்காயெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்லப்பா, அந்த மசாலாவை இப்போ ஊற்றுறோம்.
மூடி வச்சுருங்க, மசாலா வேகட்டும். அப்புறம் நம்ம கடைசியாக வந்து பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஊற்றலாம். பாருங்கள், மூடி வச்சது பாருங்கள், மசாலா நல்லா வெந்துருச்சு. நம்ம எல்லாம் ஏலக்காய், ஸ்டார் அனீஸ் எல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அந்த வாசம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ நம்ம நல்லா மூடி வச்சு இது பண்ணும்போது தான் அந்த பச்சை வாசனை நல்லா போகும். நடுவில் ஒரு தடவை எடுத்து இது மாதிரி பண்ணிக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ அடுத்து நம்ம வந்து பாசிப்பருப்பு வேக வச்சோம் இல்லைங்களா, அதை நம்ம கலந்துக்கலாம். பண்ணி கலந்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க, வேகட்டும். பருப்பு எல்லாம் சேர்ந்து வேகட்டும். அவ்வளோதான். பாருங்கள், ஆயிடுச்சு. நான் எடுத்து பாத்திரத்தில் ஊற்றுறேன். ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். இது இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்ப்பா. உங்களுக்கு ஏதாவது பூரி சப்பாத்திக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கெட்டி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.